ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவும் தம்பியும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க முழிக்கிறதுக்குள்ளேயே கிச்சன் ஒர்க்கெல்லாம் முடிக்கணும். டீ போட்டு குடிச்சிட்டு டிஃபன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டிஃபனுக்கு கார பணியாரம் தான் செய்ய போகிறேன். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை போட்டு மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியாரம் சுட்டு எடுத்துட்டேன். தேங்காய் சட்னி தான் இதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். லஞ்சுக்கு குடல் கிரேவி, நாட்டுக்கோழி குழம்பு தான் பண்ண போகிறேன். நாட்டுக்கோழி வாங்கும்போதே மஞ்சள் தடவி நல்லா சுட்டு கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. குடல் மட்டும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. குடல் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு, மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா க்ளீன் ஆயிரும். ஃபஸ்ட்டு சின்ன குக்கரில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அது காணலை. திரும்ப பெரிய குக்கர் எடுத்தேன். அது ரொம்ப பெருசாகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக குழம்பு வச்சு முடிச்சிட்டேன். சம்மர் டைமில் என்ன தான் நம்ம சமையல் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக போனாலுமே ஹீட்டில் இருக்கிறதுல எப்போ தான் சமையல் பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வருவோம்னு இருக்குது. குக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பப்புக்கும் எனக்கும் தர்பூசணி கட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். கிரேவியும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு அதுவும் குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். குக்கிங் ஒர்க் முடிகிறதுக்குள்ளேயே கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டேன். குக் பண்ணுறதோட இந்த க்ளீன் பண்ணுற ஒர்க்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த டைமில். அதனால் சேர்த்தே பண்ணிட்டோம் அப்படின்னா டைம் சேவ் ஆகும். டீ ஃபில்டரையும் இன்றைக்கி க்ளீன் பண்ணிட்டேன். சோடாப்பு, லெமன் ஜூஸ், வாஷிங் லிக்யூட் கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா க்ளீன் ஆயிரும். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பப்புவும் நானும் கொஞ்சம் நேரம் ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தோம். அவன் இப்போ ட்ராயிங் கொஞ்சம் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான். அதனால் ரெண்டு பேரும் உட்காந்து ட்ராயிங் பண்ணோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா வீடு இப்படி தான் இருந்தது. ஃபுல்லாமே அங்கங்கே போட்டு வச்சுருந்தான். டாய்ஸை கொஞ்சம் மட்டும் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வைக்க சொன்னேன், அதையும் எடுத்து வச்சுட்டான். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பப்புக்கு பஜ்ஜி தான் ஏதாட்டும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அவனுக்கு பொட்டேட்டோ ரொம்ப பிடிக்கும். அதனால் உருளைக்கிழங்கு வச்சே ரெடி பண்ணிட போகிறேன். மோஸ்ட்லி நான் பஜ்ஜிலாம் சுடும்போது இப்படி தான் அந்த தீ இடுக்கியை வச்சு யூஸ் பண்ணிப்பேன். ஆயில் எதுவுமே பையில் படாது. அதே மாதிரி நமக்கு சூடு எதுவும் படாமல் இருக்கும். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.